சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் கூட நம்ம பார்க்க போகிற வார்த்தை மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம் பாருங்க. ஆகிலும் தனக்குள்ளே வேறில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான், வசனத்தின் நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடரலடைவான். இது என்ன இது என்ன நிலத்தில் விதைக்கப்பட்டவங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இருபதாவது வசனம், கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்துடனே ஏற்றுக்கொள்ளுகிறான். ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வேர் இல்லாமல் போகிறதுனால அவங்க என்ன செய்கிறாங்களாம், இடரலடைந்து விடுகிறார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ அடுத்த விதை எங்கே விதைக்கப்படுகிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கற்பாறை நிலத்தின் மேலே, அதாவது கற்பாறையான இடங்கள் இருக்கும் தெரியுமா, அது மேலே சில விதைகள் விழுகிறது. விதைகள் விழுந்த உடனே இது வந்து எப்படிப்பட்ட ஒரு இருதயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஒரு கடினமான இருதயம். கற்பாறை அப்படின்னாலே என்ன, எதை குறிக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கடினத்தன்மையை குறிக்கிறது. அந்த கடினமான இருதயமுடைய நபர்களுக்கு கூட கர்த்தர் என்ன செய்கிறார், அவருடைய வசனத்தை அனுப்பி கொடுக்கிறார். அவருடைய வசனங்கள் அவர்களுக்குள்ளாக விதைகளாக விழுகிறது. விழுந்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு மென்மை தன்மை உண்டாகிறது, ஒரு சந்தோஷம் உண்டாகுது. அது நிமித்தமாக அந்த விதை என்ன செய்கிறது, கொஞ்சம் முளைத்த அழகாய் அதன் மேலே வளருது. ஆனால் கற்பாறை நிலத்தில் என்ன ஆக முடியாது நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த விதையானது வேர் கொள்ள முடியாது. எந்த ஒரு பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு மரமாக இருந்தாலும் சரி, உள்ளக்குள்ளே வேர் பற்றாட்டினா அது வெளியே என்ன செய்ய முடியாது, வளர்ந்து பெருகி கனிகள் கொடுக்க முடியாது. ஸோ இந்த கடின இருதயமுடைய நபர்களுக்கு தேவன் அவருடைய வசனத்தை அனுப்பும்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஏன்னா கர்த்தருடைய வசனம் நம்மை சந்தோஷிப்பிக்கும், சந்தோஷத்தோடு அதை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏற்றுக்கொண்டு கொஞ்ச நாளில் என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள வேர் இல்லை, அந்த வசனத்தை பற்றி பிடித்து கொள்ளுகிற வேர் இல்லாததுனால அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கொஞ்ச நாட்கள் மாத்திரம் அந்த வசனத்தை நிலைத்து வாழுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட குரூப் ஆஃப் பீப்புளும் நம்ம சர்ச்சில் இருக்க தான் செய்கிறாங்க. அப்படி தானே நம்மை சுற்றி இருக்க தான் செய்கிறார்கள். வசனத்தை சொன்னீங்கன்னா உடனே ஏற்றுக்கொள்வாங்க, உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வாங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து போய் பார்த்தீங்கன்னா அந்த வசனத்தின்படி அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்க மாட்டார்கள். ஏன்னா அந்த வசனத்தில் அவங்க வேர் பற்றாததுனால என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த வசனத்து நிமித்தமாக சில துன்பங்களும் சில பாதைகளையும் தேவன் அனுமதிக்க ஆரம்பிக்கும் போது அதில் அவங்களால வித்ஸ்டாண்ட் பண்ணி என்ன செய்ய முடியாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிற்க முடியாது. ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த பிரச்சனைகளை அவங்களுக்கு ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வேர் இல்லை, கீழே ஆண்டவருடைய அன்பு இல்லை. ஆண்டவருடைய அன்பால் என்ன செய்யப்படலை, அந்த வசனங்கள் அவங்களுக்குள்ள விதைக்கப்படலை. அவங்க கேட்ட உடனே டக்குன்னு ஒரு சந்தோஷத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறாங்களே தவிர அது வேர்பற்ற விடாத நிமித்தமாக கர்த்தருடைய அன்புனாலையும் அவருடைய பிரசன்னத்தினாலையும் அந்த வசனம் வந்து வேரூன்றப்படாததுனால என்ன நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு கஷ்டம் துன்பம் வந்துருச்சுன்னா ஆண்டவரை குறை சொல்லிவிட்டு என்ன செஞ்சிடுறாங்க, அந்த இடத்துல விட்டு போயிடுறாங்க, சர்ச்சை விட்டே போயிடுறாங்க, ஆண்டவர் சமூகத்தை விட்டு போயிடுறாங்க, ஆண்டவரை தேடியே ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தேடாமல் இருக்க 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 அவங்களுடைய கடினத்தன்மை, இருதயத்தின் கடினத்தன்மை அதிகமாகிக் கொண்டே போய்விடும். ஸோ அவங்க இடரலடைந்து போவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வசனத்தின் நிமித்தம் இடரல் வரும்போது கற்பாறையான இருதயத்துல வேரூன்றப்படாத அந்த வார்த்தைகளை வைத்து கொண்டிருப்பவர்கள் இடரலடைந்து போவார்கள் என்று ஆண்டவர் நம்மை எச்சரிக்கிறார். அதனால் இந்த கேட்டகரி ஆஃப் பீப்புள் நம்ம இருக்கவே கூடாது. கர்த்தருடைய சமூகத்துல தினமும் வந்து அவரை தேடி, அவரை விசாரித்து, அவருடைய பிரசன்னத்தினால நிரம்பி அவருடைய வார்த்தைகள் நமக்குள்ள வேரூன்றப்படணும். அப்பதான் அந்த வே அந்த வார்த்தைகளிலிருந்து நம்மளுக்கு என்ன செய்யும், கனிகள் உண்டாகும். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே ஆண்டவரே, கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்ட ஆண்டவரே ஒரு நிலமாக எங்களுடைய இருதயம் இருக்கவே கூடாத தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்குள்ளாக வேர்பற்றி வளர்ந்து தகப்பனே அது நிமித்தம் எங்களுக்குள்ளாக கனிகள் உண்டாகத்தக்கதாக தேவனாகிய கர்த்தர் கிருபை தருவீராக. எங்களை ஆசிர்வதிப்பீராக, வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.